அனைவருக்கும் குட் டேங்க. இன்னைக்கு சுண்டைக்காய் அவியல் வைக்க போகிறேன். இது நெத்திலி மீன் அவியல் மாதிரி நல்லாயிருக்கும். புளிக்காரி வத்த குழம்புக்கு நல்லா மேட்ச் ஆகும். முதல்ல சுண்டைக்காவை நல்லா கழுவி பிசைஞ்சி 2-3 வாட்டி கழுவி அந்த விதையெல்லாம் நீக்கிட்டு சுத்தமாக இந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. நம்ம கழுவுறதுல தான் இருக்குது. நிறைய விதை இருந்தால் நறு நறுன்னு இருக்கும், ருசி இருக்காது. அதனால தான் 2-3 வாட்டி தண்ணி வச்சு கழுவி எடுத்துக்க சொன்னேன். பார்த்தீங்களா, ஒரே விதையாக இருக்குது பாருங்கள். மொதல் தண்ணி கருகருன்னு தான் வந்து, ரெண்டாவது தண்ணி உள்ளி. 1/4 கிலோ சுண்டைக்காய்க்கு 150 பொடி உள்ளி. பொடி உள்ளியை நீள நீளமாக நறுக்கிக்கிடுங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, அதை தண்ணியில் கோவர போட்டுருவோம். கடாயில் கடுகு எண்ணெயை விட்டு தாளிச்சிட்டு இந்த வெங்காயத்தையும் சுண்டைக்காயும் சேர்த்து போட்டு நல்லா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தாங்க, 2 கரண்டி தேங்காய் எண்ணெயில் நல்லா வசக்கி எடுக்கணும். வசக்கி முடிஞ்ச பிறகு கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டி கிண்டி வேக விட்டுருங்க. வேக விட்டு கொஞ்சம் கண்ணாடி மாதிரி ஆன உடனே புளி கரைசல் விடணும். அந்த புளி அவ்வளோ கரைச்சி விட்ருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் போட்ட புளி தான் இவ்வளோத்துக்கு கரெக்டாக இருக்கும். புளி அவ்வளோ கரைச்சி விட்டுட்டு அரைப்புக்கு என்னெல்லாம் வேணும்னா தேங்காய், மல்லி, மஞ்சள், ஜீரகம், ஒரு 8 நல்ல மிளகு, 2 மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லிப்பொடி வைக்கணும். மல்லிப்பொடி வச்சா நல்லா மீன் அவியல் மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம அரைச்சிடலாம். அரைச்சி இப்படி துரு துருன்னு கொஞ்சம் அரைங்க. ஏன்னா இது அவியல் இல்லை, மைய அரைச்சா நல்லா இருக்காது. நல்லா சுண்டைக்காய் வெந்து வரும்போது இந்த அரைப்பை போட்டுடலாம். அரைப்பை போட்டு நல்லா கிண்டி கொடுங்க. மூடி வச்சு அப்பப்போ கிண்டி கிண்டி கொடுத்து நல்லா வரட்டி சட்டியிலேருந்து நல்லா வறண்டு வந்த பிறகு தாங்க அந்த சுண்டைக்காய் நல்லா டேஸ்ட்டாகவும் அவியல் நச்சுன்னு இருக்கும். கஞ்சிலாம் குடிக்கிறதுக்கு அடிச்சுக்க முடியாது. நல்ல பயிர் போல் சோறு இருந்ததுன்னா தண்ணி விட்டு வச்சுட்டு காலையில் இந்த அவியலையும் எடுத்து வச்சு கஞ்சி குடிச்சிடலாம். மிக்சியை கழுவி விட்டுட்டேன், அப்போந்தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அம்மியில் பால் எடுப்போம், மிக்சிலேயே அது போல் தண்ணியை கழுவி விடுறதுல ஒரு டேஸ்ட் இருக்குது. அதை எல்லோரும் கழுவி விடணும். இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா வேகட்டும். அப்பப்போ எடுத்து கிண்டி கொடுங்க. கிண்டி கொடுத்து கிண்டி கொடுத்து வேக விடுங்க. அதிலே கொஞ்சம் சட்டி நல்லா பத்திரும். ஆனால் நம்ம வரட்டி எடுக்கணுங்க. அதுக்கடையில் நான் ஒரு டீ போட்டுட்டேன், ஒரு லெமன் டீ. மணி 11 ஆயிட்டு, நான் இன்னும் சாப்பிடலை. இதுதான் எனக்கு காலையில் டிஃபனே இதுதான். குடிச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கெல்லாம் அது ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். வறண்டுட்டு பார்த்தீங்களா, இல்லை அந்த கலரும் கரெக்டாக வந்துட்டு பார்த்தீங்களா. நம்ம கழுவுறதுல தாங்க இருக்குது. கழுவுனா தான் அந்த கருப்பு மாறி சுண்டைக்காயில் உள்ள அந்த பசையெல்லாம் போய் நீட்டாக இருக்கும். நல்லா வரட்டி எடுத்துட்டேன் பாருங்க. அந்த வெங்காயமும் இந்த சுண்டைக்காயும் நல்லா வதங்கி வறண்டு வந்துட்டா இனி வத்த குழம்பு, தீயல் எல்லாம் நச்சுன்னு இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பொறுமையாக நிதானமாக செய்தால் எந்த கறினாலும் நல்லாயிருக்கும். Thank you.